ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்கும் எங்களது புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக செய்து உங்களை உயர்த்தி உங்களை மேன்மைப்படுத்துவாராக என்ற இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கும் வாக்குத்தத்தம் என்னவென்றால், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துடைய முன்பக்கத்தை நான் வாசிக்கிறேன். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எனக்கு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்குமோன்னு சொல்லி நீங்கள் கவலையோடு சிந்தனையோடு நீங்கள் இருந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இதோ நான் புதிய காரியத்தை நான் செய்ய போகிறேன். ஆண்டவர் உங்களுடைய வாழ்விலே புதிதான காரியத்தை அவர் செய்ய போகிறார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்காம் ஆண்டு நீங்கள் அனுபவித்த எல்லா கஷ்டங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அது மாறப்போகிறது. இயேசு உங்களுடைய வாழ்விலே அவர் புதிதான காரியத்தை செய்து உங்களை மகிழ செய்ய போகிறார். எனக்கு அன்பானவர்களே, எப்படிப்பட்ட புதிய காரியத்தை ஆண்டவர் செய்ய போகிறார் என்பதை குறித்து வே சுருக்கமாக நாம் தியானிக்க போகிறோம். முதலாவதாக, வழி இல்லாத இடத்திலே ஆண்டவர் புதிய வழியை திறந்து உங்களுக்கு புதிய காரியத்தை அவர் செய்ய போகிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாம் எந்த வழியிலே செல்ல வேண்டும் சொல்லி நீங்கள் அங்கலாய்த்து புலம்பிக் கொண்டிருக்கலாம். தடையான கற்கள் உங்களுடைய வாழ்விலே காணப்படலாம். எல்லா தடைகளையும் இயேசு இந்த ஆண்டிலே தகர்த்து போட்டு உங்களுக்கு ஒரு புதிய வழியை இயேசு கிறிஸ்து உண்டாக்குவார். மனிதர்கள், மற்ற மனிதர்கள், பொறாமை பிடித்த மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக எல்லா வழிகளையும் எல்லா கதவுகளையும் அவர்கள் அடைத்தாலும் இயேசு கிறிஸ்து இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு புதிய வழியை திறப்பார். தடைகளை மா நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன் செல்கிற தேவனாக இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்திலே சென்று கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு தடையாக யோர்தான் நதி இருந்தது. உடனடியாக ஆண்டவர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார். மோசே கோலை நீட்டினவுடன் அந்த யோர்தான் நதி ரெண்டாக பிளந்தது. எனக்கு அன்பானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் வெட்டாந்தரை வழியாக அந்த யோர்தான் நதியிலே நடந்து போனார்கள். பின்பதாக இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்து சென்ற பின்பதாக திரும்பவும் மோசே கோலை நீட்டுகிறார். பின்னாடி பின்புலமாக வந்த பார்வோனும் அவனுடைய சைனிகளும் அனைத்தும் அந்த யோர்தான் நதியிலே மாண்டு போயின. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஆண்டவருக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நீங்கள் உங்களுக்கு எல்லா வாசல்கள் வழிகள் அடைபட்டு கொண்டிருக்கலாம். இந்த புத்தாண்டிலே இதோ புதிய காரியத்தை செய்கிறேன் என்று ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். எப்படிப்பட்ட காரியங்களை செய்ய போகிறார்? வழி இல்லாத இடத்திலே ஆண்டவர் அற்புதத்தை செய்து உங்களுக்கு ஒரு புதிய வழியை அவர் திறக்கப் போகிறார். எனக்கு அன்பானவர்களே, இரண்டாவதாக எந்த காரியத்தில் ஆண்டவர் புதிதான காரியத்தை செய்ய போகிறார் என்றால், குறைவான இடத்திலே ஆண்டவர் குறைவுகளை சந்தித்து உங்களுக்கு புதிய காரியத்தை செய்ய போகிறார். உங்கள் வாழ்வில் அநேக குறைகள் இருக்கலாம், குடும்பத்தில் அநேக குறைகள் இருக்கலாம், ஃபைனான்சியல் சிச்சுவேஷன்ஸ் அநேக குறைகள் இருக்கலாம், பண தேவைகள் இருக்கலாம். உங்கள் குடும்பத்தில் அந்த குறை பாடு உங்கள் குடும்பத்தில் இருக்கலாம். இந்த ஆண்டு ஆண்டவர் உங்கள் குறைவுகளை சந்தித்து அவர் புதிய காரியத்தை அவர் செய்ய போகிறார். எனக்கு அன்பானவர்களே, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறையப்படாது என்று கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். இன்னைக்கு கர்த்தர் உங்கள் குறைகள் எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றப் போகிறார். உங்களுடைய குறை என்ன குறை இருந்தாலும் சரி, வீட்டில் பெரிய பண தேவைகள் இருந்தாலும் சரி, எல்லா குறைகளையும் ஆண்டவர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு அற்புதத்தை அவர் செய்ய போகிறார். எனக்கு அன்பானவர்களே, யோவான் எழுதின சுவிசேஷம் எனக்கு அன்பானவர்களே, யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரத்திலே கானாவூரிலே ஒரு கல்யாணம் நடந்தது. அந்த கானாவூர் கல்யாணத்திலே திராட்சரசம் குறையப்பட்டது. உடனடியாக இயேசு அந்த இடத்துல அந்த குறைவை நிறைவாக்குகிறார். அற்புதத்தை கர்த்தர் செய்தார். முன்பு இருந்த ரசத்தை பார்க்கிலும் பிந்தின ரசம் அதிக சுவை உள்ளதாக இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்வில் குறைவுகள் எல்லாம் இந்த புத்தாண்டிலே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆண்டு அது மாறப்போகிறது. நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்றால் உங்கள் குறைவுகள் எல்லாத்தையும் ஆண்டவர் மாற்றி உங்களை அற்புதத்தை செய்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை மகிழ செய்ய போகிறார். அடுத்ததாக ஆண்டவர் அவசியமான நேரத்திலே உங்களுடைய அவசியமான நேரத்தில் அற்புதம் செய்து உங்களுடைய வாழ்வில் ஒரு புதிய காரியத்தை அவர் செய்ய போகிறார். இந்த நேரத்தில் எனக்கு இந்த அற்புதம் நடந்தால் நன்றாக இருக்கும்னு சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். வீடு கட்டுகிற காரியத்தில் இப்படிப்பட்ட காரியங்கள் நடைபெறும் சொல்லி நினைத்து கொண்டிருக்கலாம். திருமண தடைகள் இருக்கலாம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் வரன்களை பார்த்து கொண்டிருக்கலாம். அவசியமான நேரத்தில் இந்த வரன் எனக்கு தடைப்படுகிறதுன்னு சொல்லி நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கலாம். இந்த ஆண்டு கர்த்தர் அவசியமான நேரத்தில் உங்களுக்கு அற்புதத்தை செய்ய அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறார். ஏனென்றால் கர்த்தர் இந்த ஆண்டு உங்களுக்கு கொடுக்கும் வாக்குத்தத்தம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அநேக இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்திலே சென்று கொண்டிருக்க போது அவர்களுக்கு சாப்பிடுவதற்காக மாம்சத்தை கேட்டார்கள். மோசேயிடம் முறுமுறுத்தார்கள். நாங்கள் எகிப்து தேசத்தில் இருக்கும்போது கொம்பிட்டு காய்களை நாங்கள் சாப்பிட்டோம், அழகாக மற்ற எல்லா காரியங்களையும் நாங்கள் சாப்பிட்டோம், ஆனால் இந்த வனாந்தரத்திலே ஒன்றுமில்லை என்று மோசேயிடம் அவர்கள் வாதாடினார்கள். உடனடியாக மோசே ஆண்டவரை நோக்கி பார்க்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் ஒரு நாள் மாம்சம் சாப்பிட மாட்டீர்கள், முப்பது நாள் அளவு நீங்கள் மாம்சம் சாப்பிடுவீர்கள் சொல்லி சொல்லி கர்த்தர் ஒரு கீழ்காற்றை அனுப்பி காடையை இரண்டு முழ உயரமாக அடித்து வரும்படியாக கர்த்தர் கட்டளையிட்டார். அந்த நேரத்தில், அவசியமான நேரத்திலே கர்த்தர் அற்புதத்தை செய்தார். அந்த கர்த்தர் இன்றும் ஜீவிக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் வாழ்விலே அவசியமான நேரத்திலே ஒரு அற்புதத்தை செய்து அவர் புதிய காரியத்தை செய்ய போகிறார். அதனால் நீங்கள் கவலைப்படாதீர்கள்.
கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்கள் நடுவே செல்வார். கர்த்தர் உங்கள் முன்பதாக செல்வார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கர்த்தர் உங்களுக்கு புதிய காரியத்தை செய்வார். உற்சாகத்தோட தைரியமாக இருங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை அவர் செய்வார். எனக்கு அன்பானவர்களே, அவசியமான நேரத்தில் ஆண்டவர் அற்புதத்தை செய்தார்னு சொல்லி பார்க்கிறோம். அடுத்ததாக மூன் நான்காவதாக தேவையான நேரத்தில் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்து அவர் புதிய காரியத்தை அவர் செய்வார். உங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வருடம் உங்களுக்கு உங்கள் வீட்டில் என்ன தேவை இருக்கிறது? எந்த தேவைக்காக நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? எந்த தேவைக்காக நீங்கள் அங்காலாய்த்து கொண்டிருக்கிறீர்கள்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆண்டவர் உங்கள் தேவைகளை சந்திக்கிற தேவனாக இருக்கிறார். வாக்குத்தத்தம் பண்ணின கர்த்தர் அவர் மாறாதவர். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், எனக்கு இவ்வளோ கடன் இருக்குதே, இவ்வளோ வீட்டில் பிரச்சனைகள் இருக்கிறதே, இவ்வளோ சொத்து என் கம்மியான சொத்துகள் இருக்கிறதே, நான் வச்சு எப்படி என் கடனை நான் அடைப்பேன்? திருமண பிள்ளைகளுக்கு ஏற்படுகிற திருமண காரியங்களுக்கு நான் எப்படி இவ்வளோ பெரிய காரியங்களை நான் செய்வேன்னு சொல்லி நீங்கள் அங்கலாய்த்து புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இந்த நாளிலே உங்கள் தேவைகளை எல்லாத்தையும் சந்திக்கிற தேவனாக இருக்கிறார். தேவைகளை சந்தித்து புதிய காரியத்தை இந்த நாளிலே அவர் செய்ய போகிறார். எனக்கு அன்பானவர்களே, அநேகருடைய வாழ்விலே தேவைகள் இருந்திருக்கிறது, அநேகருடைய வாழ்விலே அர்ப்பணிப்புகள் இருந்திருக்கிறது. தேவைகளை ஆண்டவர் மாற்ற அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கும் இதை பார்த்து கொண்டிருக்கிற யூடியூப் வாயிலாக, தொலைக்காட்சி வாயிலாக பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் ஆண்டவர் தேவைகளை அவர் சந்திக்கிற தேவனாக இருக்கிறார். நீங்க விசுவாசிச்சீங்கன்னா இன்றைக்கே உங்க தேவைகளை ஆண்டவர் சந்திப்பார். எப்பேற்பட்ட தேவைகளையும் சந்திக்க இயேசுவால கூடும். நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். அவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை. இந்த தேவை பெரியதுன்னு சொல்லி நீங்கள் அங்கலாய்த்து குழம்பி கொண்டிருக்கலாம். இந்த புத்தாண்டு தினத்தன்று உங்கள் தேவைகள் எல்லாத்தையும் இயேசு சந்திப்பார், உங்கள் குறைவுகளை மாற்றுவார். அடுத்ததாக கடைசியாக எந்த காரியத்திலே ஆண்டவர் உங்களுக்கு புதிதான காரியத்தை செய்வார் என்றால், எல்லாம் முடிந்தது என்று சொல்லி நீங்கள் அங்கலாய்த்து கலங்கி கொண்டிருக்கலாம். மற்றவர்கள் என்னுடைய வாழ்க்கையை முடிந்து விட்டது, உங்களை பார்த்து மற்றவர்கள் எள்ளி நகையாடி கொண்டிருக்கலாம். உன்னுடைய வாழ்க்கை முடிந்தது, உன்னுடைய எல்லா காரியங்களும் முடிந்து போயிடுச்சுன்னு சொல்லி மற்றவர்கள் உங்களை பார்த்து அங்கலாய்த்து புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லாரும் முடிந்தது என்று சொன்னாலும் இன்றைக்கு நான் ஒரு புதிய துவக்கத்தை உனக்கு நான் கொடுப்பேன் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, ஒருவேளை நீங்கள் கூனி குறுகி அழுகையோடு கண்ணீரோடு இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். என் வாழ்க்கையில் எல்லாம் முடிஞ்சிச்சு, என் பிள்ளைகளுடைய வாழ்வில் எல்லாம் முடிந்து விட்டது, என்னுடைய சொத்துக்கள் எல்லாம் லாஸ் ஆயிடுச்சு, நான் செய்கிற வேலை எல்லாத்தையும் லாஸ் ஆகிட்டேன், என்னுடைய பிஸ்னஸ் எல்லாம் லாஸ் ஆகிட்டு, தவறான காரியத்தில் என்னுடைய பணம் செலவிழந்து வீணாகி விட்டதுன்னு சொல்லி எல்லாமே முடிந்ததுன்னு சொல்லி நீங்கள் அங்கலாய்த்து புலம்பிக் கொண்டிருக்கலாம். எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களுடைய முடிந்த காரியத்திலிருந்து ஒரு துவக்கத்தை அவர் கொடுக்க போகிறார். நீங்கள் விசுவாசியுங்கள். இயேசுவின் நாமத்தில் அற்புதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். எனக்கு அன்பானவர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இதோ நான் புதிய காரியத்தை நான் செய்கிறேன்னு சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். வாக்குத்தத்தம் பண்ணின கர்த்தர் மாறாதவர். ஆண்டவர் வழி இல்லாத இடத்திலே ஒரு புதிய வழியை உண்டாக்கி உங்கள் தேவைகளை எல்லாத்தையும் கர்த்தர் சந்திப்பார். அவசியமான நேரத்திலே கர்த்தர் அற்புதத்தை கர்த்தர் செய்து உங்கள் தேவைகளை சந்திப்பார். குறைவான நேரத்தில், குறைவான இடத்துல உங்கள் குறைகள் எல்லாம் மாற்றி ஆண்டவர் உங்கள் தேவைகளை சந்திப்பார். அடுத்ததாக எல்லாம் முடிந்தது என்று சொல்லி நீங்கள் அங்கலாய்த்து புலம்பிக் கொண்டிருக்கலாம். இந்த நாளிலே ஆண்டவர் எல்லாம் முடிந்தது என்று மக்கள் ஒதுக்கினாலும் ஒரு புதிய துவக்கத்தை செய்து இந்த நாளில் உங்களுக்கு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்வார். ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்டு இந்த புத்தாண்டு தினத்திலே உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். நம்ம அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தரின் ஆசீர்வதிப்பீராக. யூடியூப் வாயிலாக, தொலைக்காட்சி வாயிலாக பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தரின் ஆசீர்வதிப்பீராக. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் கர்த்தர் எங்களுக்கு நீர் வாக்கு கொடுக்கிறீர். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுது அது தோன்றும் சொல்லி நாங்கள் வாக்கு வாத் எங்களுக்கு நீங்கள் வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கிறீங்க ஆண்டவரே. இந்த வாக்குத்தத்தத்தை நாங்கள் சுதந்திரிக்க கர்த்தர் நீர் கிருபை செய்வீராக. இது யார் யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, வழி இல்லாமல் யார் யாரெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, வாழ்க்கையிலே இந்த சைடில் நாங்கள் செல்ல வேண்டுமா, அந்த புறத்தில் நான் செல்ல செ- செல்ல வேண்டுமான்னு சொல்லி யார் யாரெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, இனி பாதைகள் எல்லாம் என்னுடைய வாழ்வில இருண்டாகிவிட்டதே, இருளாகிவிட்டதேன்னு சொல்லி அந்த கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே புதிய வழிகள் திறப்பதாக. இயேசுவின் நாமத்தில் புதிய வழிகள் கான காரியங்கள் உண்டாவதாக. அடுத்ததாக ஆண்டவரே, குறைவான நேரத்தில் ஏசப்பா நீர் ஒரு புதிய காரியத்தை செய்து குறைகளை நிவர்த்தி செய்வீராக. இரண்டாவதாக கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்களை செய்வீராக. யார் யாரெல்லாம் குறைபாடு உள்ளவர்களாக இருக்கிறார்களோ, குடும்பத்தில் இந்த குறைவு இருக்கிறது, என்னுடைய பண குறைவு இருக்குது, பொருள் தேவை குறைவு இருக்கிறதுன்னு சொல்லி யாரெல்லாம் யார் யாரெல்லாம் அங்கலாய்த்து புலம்பிக் கொண்டிருக்கிறார்களோ, இயேசுவின் கரம் அவர்களை தொடுவதாக. அவர் குறைகள் எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றுவுங்க. கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அடுத்ததாக அவசியமான நேரத்தில் கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வீராக ஆண்டவரே. யார் யாருக்கெல்லாம் இந்த டைமில் எனக்கு அற்புதம் நடந்தால் நன்றாக இருக்கும், இந்த வருடத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எனக்கு அற்புதம் நடந்தால் நன் நலமாக இருக்கும்னு சொல்லி யார் யாரெல்லாம் ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அவருடைய வாழ்வில் இயேசுவின் நாமத்தினாலே ஒரு அற்புதம் நடப்பதாக. அடுத்ததாக ஆண்டவரே, என் வாழ்க்கை முடிஞ்சு போயிடுச்சு, எல்லாரும் இப்படி முடிந்து போயின்னு சொல்லி சொல்கிறாங்க ஆண்டவரே, என் வாழ்க்கை முடிந்து போயிட்டுன்னு சொல்லி எல்லாரும் அங்கலாய்த்து கலங்கி கொண்டிருக்கிறார்களோ, ஒரு வாழ்விலே ஒரு புதிய துவக்கத்தை கர்த்தரின் உண்டு பண்ணுவீராக. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமைய கர்த்தர் கிருபை செய்வீராக. யார் யாரெல்லாம் உண்மையாக ஜெபிக்கிறார்களோ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அவர்களுடைய வாழ்வில் ஒரு அற்புதங்கள் நடக்கட்டும்.
அவங்களுடைய வியாதிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே மாறுவதாக. பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. பிசாசின் கிரியைகள், மந்திர வல்லமைகள், திருஷ்டியின் ஆவிகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கட்டப்பட்டு போவதாக. அவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன்ஸ் வர கர்த்தர் கிருபை செய்வீராக. குட்டி பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற நல்ல ஞாபக சக்தி இயேசுவின் நாமத்தில் வருவதாக. நன்றாக பாடத்தை படிக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. யார் யாரெல்லாம் இந்த புதிய ஆண்டிலே எனக்கு நல்ல பிஸ்னஸ் அமைய வேண்டும் என்று ஜெபிக்கிறார்களோ இயேசுவின் நாமத்தினாலே புதிய பிஸ்னஸ் உண்டாகட்டும் ஆண்டவரே. யார் யாருக்கு நல்ல ஏசப்பா தொழில்கள் உண்டாகட்டும் ஆண்டவரே. யார் யாரெல்லாம் வேலையை பார்க்கிறார்களோ அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. டாக்டர்களாக, இன்ஜினியர்களாக, டீச்சர்ஸாக, நர்சஸாக, ஏசப்பா அலுவலகங்களை வேலை பார்க்கிற ஏசப்பா ஒவ்வொரு ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற அவருடைய பணிகள் வேலைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கப்படுவதாக. இந்த ஆண்டு நல்ல ப்ரொமோஷன்ஸை கர்த்தரை கொடுப்பீராக. கர்த்தரை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. கர்த்தர் எங்களுக்கு நன்மையானதை செய்தார்னு சொல்லி சொல்லி மகிழ கர்த்தர் கிருபை செய்வீராக. நாங்கள் தினந்தோறும் இந்த வாக்குத்தத்தத்தை இதை வைத்து ஜெபிக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. அப்படி செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்ம ஜெபத்தை கேட்டார். கர்த்தர் உங்களை கண்டிப்பாக என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பாராக. இந்த புத்தாண்டிலே ஆண்டவர்களுக்கு ஒரு புதிதான காரியத்தை செய்து உங்களை மகிழ செய்ய போகிறார். எனக்கு அன்பானவர்களே, உங்களை ஜெப குறிப்புகள் எல்லாத்தையும் எனக்கு என்ன, எங்களுக்கு என்ன செய்யுங்க, நீங்கள் அனுப்புங்க. அது மாத்திரமல்ல, இதை நீங்கள் மற்றவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, அறிமுகம் செய்யுங்க. ஒருவேளை இதை தொலைக்காட்சி வாயிலாக நீங்கள் யூடியூப் வாயிலாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். யூடியூப் வாயிலாக நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள் என்றால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு இதை அறிமுகம் செய்வீங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு எங்களுடைய உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் எங்களின் அன்பின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை மென்மேலும் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமென். ஆண்டு கிருபையின் ஆண்டு, அவரே நம் யுத்தங்களை செய்வார். இந்த ஆண்டு மகிமையின் ஆண்டு, வாக்குத்தத்தம் சுதந்தரிக்க செய்வார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.